தெதுருவோயா பெருக்கெடுத்தமையினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி தவித்த 3 பேர் மீட்கப்பட்டுள்ளனர். விமானப்படையின் ஹெலிகாப்டர் மூலம் அவர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர். மகவ எல்ல பிரதேசத்தில் தங்களது வீடு வெள்ளத்தால் சூழப்பட்டமையினால் 2 மாடி வீடு ஒன்றின் மேல் தளத்தில் சிக்கியிருந்தனர். அவர்கள் மூவரும் இலங்கை விமானப்படையைச் சேர்ந்தவர்கள் ஹெலிகாப்டர் மூலம் மீட்கப்பட்டனர் என விமானப்படை தெரிவித்துள்ளது. கிண்ணியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சமாவாஜ தீவு கிராம சேவகர் பிரிவில் 28 வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவர் கழுத்தில் வாளால் வெட்டி கொல்லப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் இன்று அதிகாலை 2 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சீரற்ற வானிலையும் மின்சார துண்டிப்பையும் பயன்படுத்தி இந்த கொலையை செய்திருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் கொல்லப்பட்டவர் அதே பிரதேசத்தை சேர்ந்த ஒரு பிள்ளையின் தந்தையான பரசாத் வயது 28 என அடையாளம் காணப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்ட பரசாத் தனது மனைவி மற்றும் பிள்ளையுடன் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த சமயத்தில் கதவை உடைத்துக் கொண்டு வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்த இருவரே இந்த கொலையை செய்துள்ளனர். கொலை செய்யப்பட்டவரின் மனைவி தற்போது கர்ப்பிணியாக உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சம்பவம் குறித்து தகவல் அறிந்த கிண்ணியா போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்துள்ளனர். அத்துடன் தடயவியல் போலீசாரும் வருகை தந்து பரிசோதனைகளை மேற்கொண்டனர். இச்சம்பவம் குறித்த மேலதிக விசாரணைகளை கிண்ணியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இக்கொடூர செயலில் ஈடுபட்டவர்களை தேடி போலீசார் நடவடிக்கைகளை துரிதப்படுத்தியுள்ளனர். அதிதீவிர வானிலையால் கண்டி ஹசலக்கவில் உள்ள யகங்கல பகுதியில் மண்மேடு சரிவு ஏற்பட்டுள்ளது. இந்த மண்மேடு சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களில் 5 பேர் உடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதுடன் 12 பேர் காணாமல் போயுள்ளதாக கண்டி மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது நிலவி வரக்கூடிய வானிலையால் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பேரழிவுகளை கருத்தில் கொண்டு ஆர் பிரேமதாசா மைதானம் அவசர பேரிடர் மையமாக தயாராகி வருகிறது. அதன்படி தற்போது 3000 பேர் கொண்ட குழுவுக்கு குறித்த மைதானம் அவசர பேரிடர் மையமாக தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. சமீபத்திய வரலாற்றில் மிகப்பெரிய வெள்ளத்தால் அடுத்த 24 மணி நேரத்துக்குள் கொழும்பு மூழ்கும் அபாயத்தில் இருப்பதாக நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரித்துள்ளது. களனி நதி பள்ளத்தாக்கின் தாழ்வான பகுதிகளில் உள்ள மக்கள் விரைவில் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு நீரியல் மற்றும் பேரிடர் மேலாண்மைக்கான நீர்ப்பாசன இயக்குனர் பொறியாளர் LS Surya Bandara வலியுறுத்தியுள்ளார். களனி நதி படுகையின் பல இடங்களில் தற்போது பெய்து வரும் கனமழை மேல் களனி நதி படுகைகளில் இருந்து வெளியேற்றப்படும் நீரின் அளவு மற்றும் களனி நதிப்படுகையின் பராமரிக்கப்படும் நீர்மட்டம் ஆகியவற்றை நீர்ப்பாசனத்துறை பகுப்பாய்வு செய்த பின்னர் இந்த சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இதற்கு முன்னரும் கொழும்பில் பல சந்தர்ப்பங்களில் வெள்ள அபாயம் இருந்த போதிலும் தற்போது அதிக பாதிப்பு ஏற்படும் நிலை ஏற்படும் எனவும் நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
வயலுக்கு காவலுக்கு சென்று வெள்ளம் காரணமாக மீள திரும்ப முடியாமல் இருந்த விவசாயிகள் மீட்கப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டம் கரைத்துறைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவில் அமைந்துள்ள கொக்குத்தொடுவாய், கருநாட்டுக்கேணி மற்றும் கொக்குலாய் கிராமங்களைச் சேர்ந்த 16 விவசாயிகள் கல்நாட்டி வழி வயல் பகுதிக்கு காவலுக்கு சென்று காட்டு வெள்ளம் காரணமாக மீள திரும்ப முடியாமல் இருந்த நிலையில் அவர்கள் மீட்கப்பட்டுள்ளனர்.